உங்களுக்கு நாங்கள் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம்.
கேட்கட்டும் சார். இது வந்து
சார், சவுத்லேயே நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க யாரும் கூப்பிடலைங்க சார். இடத்த வித்தவங்க கூப்பிட்டா 10 நாள் ஆச்சு, அவங்க கூப்பிடவே இல்லைங்க சார்.
அது இப்போ வேண்டாம், நம்மளுக்கு தேவை
அது இப்போ வேண்டாம், நமக்கு தேவையில்லை.
பொங்கல் கழிச்சு
இப்போ பேசுவோம்.
இப்போ நம்மளுக்கு தேவை கமிஷனர்
அவங்க கமிஷனர் வரட்டும், பேசிட்டு
வரட்டும் சார். அவங்களே நான் பார்த்து கொடுத்துட்டேன் செய்கிறேன்.
அவங்க நியாயமாக தான் பேசுகிறோம். பேசிட்டு அவங்கள்ட்ட கிளம்பு, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு போயிடும்.
இப்போ பொங்கல் கழிச்சு யாருமே என்னை கூப்பிடவே இல்லை. ஒரு மிலிட்ரிக்காரங்க முன்னாடி எனக்கே இந்த நிலைமை, நாட்டுக்காக போராடக்காக அவங்க போனாங்க, என் பணத்தையே அவங்க மோசடி பண்ணா அப்போ எனக்கு என்ன சார் இது? எனக்கு நியாயம் வேணும்.
சிஎஸ்.
நாட்டுக்காக போராடுறவங்களோட மனைவி எனக்கே இந்த நிலைமை, இப்போ பாமர மக்களோட நிலைமை என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. அப்போ அவங்க எப்படி 5400 நான் டிசம்பர் 2ஆம் தேதி தீர்வு கட்டியிருக்கேன். அவங்க மாநகராட்சியிலேருந்து வந்தவங்க ராஜபாண்டிங்கிற இன்னொருத்த பேர் சொல்லலை, அவங்களோட வீடியோ கொடுத்துருக்கேன். அவங்களாம் ஏன் இடம் என் இடம்னு சொல்கிறாங்க. என்னைய ஒரு விதவைன்னு கூட பார்க்க அவங்க ஏன் நீ ஒரு அனாதை, உனக்கு எதுக்கு இடங்கிறாங்க, என்னை கெட்ட வார்த்தையால பேசுகிறாங்க. அவங்களுக்கு சரவணகுமார் மணியனைங்கிறவங்க, பிளம்பர் முருகேசன், காந்திலிங்கம் 5 பேர் புரோக்கர். அதில் மெயினாக இவங்க 2 பேர், அவங்களெல்லாம் எஃப்ஐஆர் போடணும். போடாமல் நான் அந்த இடத்த விட்டு நகல மாட்டேன். எனக்கு நியாயம் வேணும். கொடுக்கலாம். அப்புறம் அவங்க எப்படி சார் பத்திரப்பதிவு பண்ணலாம்? ஏன்னா எல்லா ரெக்கார்டும் இருக்கு. ஒரு அனாதைன்னா போய் எப்படி வேணாலும் பண்ணலாமா? ஒரு விதவியா இருந்தால் நியாயம் கிடைக்காதா? அவங்க எப்படி பண்ணலாம்? என் பேர் பத்திரகாளி. எங்கள் வீட்டுக்காரங்க பேர் எம் சுப்பிரமணியன். அவங்க சிஎஸ்எஃப்ல வேலை பார்த்தாங்க. நாங்கள் பொங்கல் விடுமுறைக்காக 2022 வருஷம் நாங்கள் லீவுக்கு வந்தப்போ அவங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் எனக்குன்னு வேணுமேனு அவங்க பிஎஃப் பணத்தில் நான் இடம் ஒன்று 3 சென்ட் இடம் வாங்கினேன். வாட்டர் டேங்கு பின்னாடி அமுதா நகரில் வாங்கினேன். பிளம்பர் முருகேசங்கிறவர் எனக்கு முடிச்சு கொடுத்தாரு. அவர் முடிச்சதுக்கப்புறம் நான் தண்ணி தீர்வை இடத்தீர்வு கட்டியிருக்கேன். இடத்து இபி பில்லு வந்து என் பேரில் மாற்றிட்டேன், கட்டியிருக்கேன், அதுவும் கட்டியிருக்கேன். இப்போ நவம்பர் 22வது 24 வருஷம் நவம்பர் 22ஆம் தேதி வந்து பாதி வீட்டை இடித்தாங்க. நம்ம திரும்ப போய் கேட்டதுக்கு அவங்க ஏன் இடம் அப்படிங்கிறாங்க. நான் மாநகராட்சியில் ராஜபாண்டிங்கிறவர் கேட்டால் நீ ஒரு அனாதை, ஏன் இடம், நான் அப்படி தான் பண்ணுவேங்கிறாங்க. திரும்ப நான் போய் சொன்னேன், நோட்டீஸ்லாம் வைக்கல, லாயரை வச்சு நோட்டீஸ்லாம் அனுப்பியிருக்கேன். மறு வாரம் வந்து அவங்க ஏன் இடம், நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மறு வெள்ளிக்கிழமை நவம்பர் 29ஆம் தேதி வந்து அவங்க பூரா தரமட்டமாக்கிட்டாங்க.
தரமட்டமாக்கிட்டு அவங்களுக்கு நான் கேட்டேன், நீ அப்படி தான் பண்ணுவேங்கிற. டிசம்பர் 1ஆம் தேதி வந்து அவங்க குறையும், நான் அப்படி தான் வேலை பண்ணுவேன், என் இடம் நான் அப்படி தான் பண்ணுவேன், இன்னைக்கே நான் ரேஷன் கடை கட்ட போகிறேன் அப்படிங்க. அதுக்குள்ள வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அவர் வந்து என்கிட்ட தப்பாக பேசுகிறாரு. நீ ஒரு அனாதை, உனக்கு எதுக்கு இடம், நாங்கள் எங்கள் இடம், நான் அப்படி தான் பண்ணுவேங்கிறாங்க. நான் வீட்டை இடிச்சதுக்கப்புறம் நான் டிசம்பர் 2ஆம் தேதி 5400 ரூபா மாநகராட்சியில் வந்து நான் தீர்வை கட்டினேன். அவங்க இடமா இருந்ததுன்னா நான் அவங்க எப்படி பட்டா கொடுக்கலாம், அவங்க எப்படி பதிவு பண்ணலாம், எல்லாமே என் பேரில் ரெக்கார்டு இருக்குது. அப்போ மாநகராட்சி எனக்கு எந்த முன்னறிவிப்பு இல்லாமல் தான் அவங்க இடிச்சது. எனக்கு ஒரு நியாயமும் இல்லை. நான் 2 தடவை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன், எஸ்பிஐ இடம் பார்த்து கொடுத்தேன். இப்போ இந்த இடத்த விற்று கொடுத்த பிளம்பர் முருகேசன் வந்து என்னை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீ கேஸை வாபஸ் வாங்கு, இனி என்ன இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன். அவங்க சரவணகுமார் மணிகண்டங்கிறவங்க அவங்கள கூப்பிட்டா வரவும் மாட்டாங்க. எனக்கு இப்போ பிளம்பர் முருகேசன் காந்திலிங்கங்கிறவங்க சாட்சி கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்களை யாரையுமே கூப்பிட்டா வரவா. அப்போ என்னோட பணத்துக்கு என்ன நியாயம்? என் வீட்டையும் இடிச்சிட்டா நான் ஒரு ஆதரவு இல்லாமல் நிற்கங்கய்யா. எனக்கு சரியான நியாயம் வேணும், எனக்கு என் வீடு வேணுங்கய்யா.
இப்போ கார்பரேஷன்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்?
இப்போ கார்பரேஷன்ல என்ன பண்றீங்க?
கார்பரேஷன்ல எனக்கு வீடு கட்டி தரணும். எனக்கு நியாயம் வேணும். எனக்கு அவங்களோட வீடுன்னு சொன்னா அவங்க முன்னறிவிப்பு இல்லாமல் எப்படி அவங்களோட வீடுன்னா அவங்க எப்படி பத்திரப்பதிவு பண்ணலாம், அவங்க எப்படி தீர்வு ரசீது கொடுக்கலாம்?
இப்போ யாரும்
அவங்க என்னோட பேர்ல இபி லைனே என் பேர்ல தான் இருக்குது, பத்திராளிங்கிற பேர்ல தான் இருக்குது. அது எல்லாமே நான் ஆவணம் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அப்போ எனக்கு என்னங்கய்யா நியாயம்? நான் ஒரு விதவைன்னு கூட பார்க்காம அவங்க என்னைய தப்பா பேசுறாங்க.
இப்போ அதிகாரி யாரும் உங்களை சந்திச்சாங்களா?
ஒருத்தர் இல்லை, எல்லாம் மாநகராட்சி ஐயாவை பார்த்து நான் கொடுத்துட்டேன். யாருமே எனக்கு எந்த இதுவும் இல்லை. எனக்கு நியாயம் வேணுங்க. எனக்கு என் வீடு கட்டி தரணும். எனக்கு நியாயம் வேணும்.